நான் படிக்கிறேன், கேம்பஸ்ல செலக்ட் ஆக போறேன், சோசியல் மீடியாலயோ இல்லை ஏரியா பக்கத்துலயோ நான் ஒரு ஆளை பார்த்து லவ் பண்றேன், நான் கல்யாணம் பண்ண போறேன். இதுக்கு எதுக்கு நான் அம்பேத்கரையும் பெரியாரையும் படிக்கணும்?
நானும் சங்கரும் விரும்பினோம், அதனால் திருமணம் பண்ணிட்டோம்.
என் தந்தையை என் திருமணத்திற்கு வரக்கூடாதுன்னு அவர் கூட பிறந்த அண்ணன் தடுத்தார்.
இரண்டு பேரும் யாருக்கும் சொல்லிக் கொள்ளாமல் சென்னைக்கு வந்தார்கள். நாங்கள் குடியிருந்த வீட்டிலேயே ஒரு பகுதியில் அவர்கள் தங்கியிருந்தார்கள்.
இருவரையும் அழைத்து வந்து
வளகாப்புக்காக தன்னுடைய மகளை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு
100 அடிக்கும் மேலே ஆழம் உள்ள ஒரு குழியில் அந்த பையனை தலைகீழாக கட்டி இறக்கி
அப்படி கொளுத்திடுறார்.
இதே மாதிரி ஒரு படுகொலை நான் ஸ்கூல் படிக்கும் போது நடந்துச்சு, நான் பத்திரிகைக்கு ஜாயின் பண்ண பிறகு நடந்துச்சு, டிஜிட்டல் ஏரா, பிரிண்டிங் ஏரா, அதுக்கெல்லாம் முன்னாடி நடந்துச்சு, இன்னும் நடந்துக்கிட்டே இருக்குது.
கவினாக இருக்கட்டும், இறந்து போன இளவரசனாக இருக்கட்டும், சங்கராக இருக்கட்டும், கோகுல்ராஜாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் ஏன் கொல்லப்படுகிறார்கள்?
அப்படிங்கிறது ஒரு நாளில் தீர்க்கக்கூடிய பிரச்சனை அல்ல. ஆனால் தினம் தினமும் அதை எதிராக ஏதோ ஒரு விஷயத்தையாவது நம்ம நகர்த்திக்கிட்டே இருக்கணும்.
நாம ஒரு சுர்ஜித்தை பார்த்துட்டோம், ஒரு யுவராஜை பார்த்துட்டோம். கண்ணுக்கு தெரியாத யுவராஜ் எத்தனை பேர் இருக்கான், கண்ணுக்கு தெரியாத சுர்ஜித் எத்தனை பேர் இருக்கான். அதுக்கு அதுதான் பயம்.
இது எல்லாமும் இந்த காலகட்டத்தில் இவ்வளவு அதிகமான காரணம் இதை பிரித்து ஆள்வதற்கு தான், அதிலிருந்து விழித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான்.